தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா.
லூக்கா எழுதின சுவிசேஷத்துல 2ஆம் அதிகாரத்துக்கு நேரம் திருப்பிக் கொள்ளுங்க. 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நம்ம வாசிப்போம். லூக்கா, தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற நற்செய்தி. எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற நற்செய்தி. இங்கே குரான்லையும் சரி அல்லது பகவத்கீதையிலையும் சரி, எல்லா ஜனத்துக்கான செய்தி அப்படிங்கிறது எந்த நூல்லையுமே இது வரைக்கும் எழுதப்படலை. ஆனால் பாருங்க, இதில் நீங்கள் அதை கவனிக்கணும் பாருங்க. அதை குறிப்பிட்டு யூத ஜனங்களுக்கான நற்செய்தின்னு எழுதலை. இயேசு யூத கோத்திரத்தில் தான் பிறந்தார், யூத ஜனங்களுக்காக தான் வந்தார், யூத ஜனங்களுக்காக மாத்திரம்தான் வந்தார்னு யூதருடைய நம்பிக்கை. ஆனால் வேதம் அப்படி சொல்லலை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பவுல் அப்போஸ்தலர் சொல்றாரு, ஆமா, யூதர்களுக்கு அப்போஸ்தலனா இருக்கும்படி பேதுருவை பலப்படுத்தினவர் புறஜாதிகளுக்கு அப்போஸ்தலனா இருக்கும்படி என்னை பலப்படுத்தினார். அப்போ நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. அப்போ இந்த நற்செய்தி என்பது நீங்க நினைச்சுக்கிட கூடாது, கிறிஸ்து பிறந்த நல்ல செய்தி நமக்கு மாத்திரம் அப்படின்னு நீங்க நினைச்சிடாதீங்க. கிறிஸ்தவங்களுக்காக மாத்திரமல்ல, தேவ ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஜனத்துக்கும் ஒரு சந்தோஷத்தை கொண்டு வருகிற ஒரு செய்தி என்னன்னா, அது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல தோன்றினார் பாருங்க, மனித அவதாரம் எடுத்தாரு. அந்த நற்செய்தி தான் இந்த உலகத்துக்கே நல்ல செய்தி. அல்லேலூயா. இந்த நல்ல செய்தியினுடைய கருத்தை நம்ம அறிஞ்சு கொண்டதுனால தேவ சபையில இருக்கிறோம். கருத்தை அறியாதனால, அந்த சத்தியத்தை அறியாதனால நிறைய பேர் வெளியில இருக்கிறாங்க. இவ்வளவுதான் வித்தியாசம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமேன். ஆமா, யாரை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாட்டாலும், யார் விசுவாசித்தாலும் யார் விசுவாசிக்காவிட்டாலும், யாரை நம்பினாலும் நம்பாட்டாலும், ஆண்டவர் ஒருவர் தான் உலக ரட்சகராக இருக்கிறார். அவர் ஒருவர் தான் வானத்தையும் பூமியும் படைத்தவர். ஆமேன். அண்ட சராசரங்களையும் படைத்தவர், சர்வ வல்லமை உள்ளவர், சர்வ சிருஷ்டிகளை உண்டாக்கினவர். அவர் ஒருவர் தான் ராஜாதி ராஜா, அவர் ஒருவர் தான் தேவன், அவர் ஒருவர் தான் கர்த்தர். அல்லேலூயா. அவராலே அன்றி வேற ஒருவரால மீட்பு இல்லை என்று வேதம் சொல்லுகிறபடி, அவரே உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த ஒரே ஒரு தேவன், ஒரே ஒரு இரட்சகர், உலகத்தை உண்டாக்கினவர், பூமியை அஸ்திபாரப்படுத்தியவர், வானத்துக்கு சொந்தக்காரர், பூமிக்கு சொந்தக்காரர், மனிதனை தம்முடைய சுவாசத்தினாலே உண்டாக்கினவர். அவர் ஒருவரை, அவர் ஒருவரை. ஆமென். அல்லேலூயா சொல்லுமா? ஆமென். இப்ப நீங்க நல்லா கவனிக்கணும் பாருங்க. எல்லா ஜனத்துக்கும் அவன் தேவதூதன் சொல்றான். காமன் வார்த்தை இது. வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு குடும்பத்துக்கு, ஒரு குறிப்பிட்ட கோத்திரத்துக்கு, ஒரு குறிப்பிட்ட ஊருக்கு, ஒரு குறிப்பிட்ட பட்டணத்துக்குன்னு சொல்லப்படல. அவன் காமன் வேர்டு சொல்றது. பைபிள் வந்து காமனா சொல்றது. எல்லா ஜனத்துக்கான ஒரு சந்தோஷமான செய்தி அப்படின்னா இயேசு பிறந்த செய்தி தான். ஆமீன் சொல்லும். அல்லேலூயா. இப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடணும், நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஆமா, நான் நேற்று அருமையான ஒரு சகோதரர்கிட்ட பேசிக்கிருந்தேன். அப்போ அவர் வந்து நான் நம்ம லலிதா சிஸ்டர் அவங்களுடைய அந்த பிரதர், நம்ம மூர்த்தி பிரதர்கிட்ட நான் நேற்று பேசிக்கிருந்தேன். அப்போ அவர் சொன்னார், அது அவர் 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 அறியாமையில் பேசுகிறார், அது வேற கணக்கு. ஆனால் அவர் ரட்சிக்கப்பட்டவர். அவர் யாரு? அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, பாஸ் அது ஏற்கனவே வந்து அவங்க எல்லாமே ஜாதகம்லாம் பார்த்துருக்குறாங்க, அது வந்து அவர் ஆயுசு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்கன்னாரு. யார் சொன்னார் அப்படின்னா ஜோசியக்காரன் சொன்னார் அப்படின்னா. ஆயுசு முடிஞ்சிருச்சுன்னு ஜோசியக்காரனுக்கு அதிகாரம் கொடுத்தது யாரு? ஆண்டவர் சொல்றாரு, உள்ளங்கையில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன், நாசியிலே சுவாசத்தை கையில் வைத்திருக்கிறவன். அப்போ ஒரு மனுஷனை உண்டாக்கும் போதே நீ 48 வயசுனா ஆண்டவர் உண்டாக்கியிருப்பாரு. கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு மனுஷனை ஆண்டவர் சிருஷ்டிக்கும் போதே அவன் 48 வயசு தான், 30 வயசு அப்படின்னு ஆண்டவர் உண்டாக்குறது இல்லை. அவனவன் கிரியைக்குத்தக்கதான பலன் அவன் அடைகிறான். மரணம் வந்து அப்படிதான் ஒருவனுக்கு சம்பவிக்கும். ஆனால் ஆண்டவர் மனிதனை உண்டாக்கும் போது இவனுக்கு ஆயுசு நாட்கள் இவ்வளவுதான், இவன் வந்து கொஞ்சம் சுமாரான ஆளு, இவனுக்கு ஒரு 20 வருஷத்துக்கு கொடுப்போம், இவனுக்கு ஒரு 30 வருஷத்துக்கு கொடுப்போம், இவனுக்கு ஒரு 40 வருஷத்துக்கு கொடுப்போம், அப்படி கிடையாது. எல்லா மனிதனுக்கும் பூர்ண ஆயுசு நாட்களை கொடுக்கிறவன். அப்போ அவங்க அதை நம்பி இருக்கிறாங்க பாருங்க. இல்லைங்க அவங்க அப்பாவும் அப்படித்தான், இவன் அப்பதான் சொன்னேன். அப்போ அவங்க வந்து ரொம்ப கோயில் அப்படி இப்படின்னு போறவங்க, ரொம்ப சாமி அதுன்னு. அன்னைக்கு இன்னொரு பெரிய விஷயம்னா, அன்னைக்கு தான் குலசாமியை போய் பார்த்து வந்தாராம். அவங்க அவங்க அந்த டெத்தில் போயிருக்கும்போது சொல்லி அழுதாங்க பாருங்க. இப்போ தானே நீ கோயிலுக்கு போயிட்டு வந்தப்பா அப்படின்லாம் சொல்லி அழுதான். அப்போ நான் என்ன சொல்ல வருகிறேன் அப்படின்னா, அப்போ அவர் உண்மையிலேயே அந்த கடவுள் ஜீவனோடு இருந்திருந்ததுன்னா இவரை என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா அந்த மரணத்திலிருந்து மீட்டு எடுத்திருக்கணும். அதனாலதான் நான் கடந்த நாட்கள் சொன்னேன், மரண வாசலிலிருந்து தூக்கி விடுகிற என் தேவனாகிய கர்த்தாவே. அதனாலதான் தாவீது சொல்லுகிறார், மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நான் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட தேவர் என்னோடு கூட இருக்கிறீர். மரணத்தை ஜெயித்தவர் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். மரணத்தை ஜெயித்தவர் ஒரே ஒருவர், மரணத்தை ஜெயித்த ஒரே ஒருவர், பாதாளத்தை ஜெயித்தவர், மரணத்தை ஜெயித்தவர், உலக ரட்சகர். நாம் ஆராதிக்கிற தேவன் எவ்வளவு பெரியவர் தெரியுமா? மரண வாசல்ல இருக்கிறவர்களை தூக்கி விடுகிறவர், மரண கட்டுகளை உடைக்கிறவர், வியாதிகளை சொஸ்தமாக்குகிறவர், வியாதியின் பிடியிலிருந்து விடுவிக்கிறவர். மருத்துவர்கள் கைவிட்டாலும் மாறாத தேவன், நம்மை கைவிடாத தேவன். ஆயுசு நாட்கள் அவ்வளவுதான் என்று சொல்லி பூமியில் இருக்கிற மருத்துவர்கள் குறித்ததை அதை அபத்தமாக்கி போட்டு இன்று வரைக்கும் ஜீவனோடு நம்மை வைத்திருக்கிறார். அவர் ஒருவரே மகிமைப்படுவாராக. தலைக்கு மேல கை தட்டி ஆமென். பூமியிலே அவருடைய சித்தமே நிறைவேறுகிறது. அவர் நினைப்பதை தடுப்பவன் யார்? அல்லேலூயா. தான் பாருங்க, நிறைய ஜனங்கள் இதுல. அதனாலதான் வசனம் சொல்லுது, இருளில் இருக்கிற ஜனங்கள், இயேசு வந்து அப்படி இயேசு ஊழியம் செய்த நாட்கள்ல அழகா போட்டிருக்குது, இருளில் இருக்கிற ஜனங்கள் எதை கண்டாங்களாம்? பெரிய வெளிச்சத்தை கண்டார்களாம். அப்ப அது வரைக்கும் உலகம் வந்து எதுல தான் இருந்திருக்குது? நீங்க அவனை கை காட்டாதீங்க. அவன் இருள்ல தான் இருந்திருக்கு. ஜனங்கள் வந்து இருள்ல இருந்திருக்கிறாங்க. இருள்ல தான் இருந்து. இருள் அப்படின்னா என்ன இருள் அப்படின்னா சங்கீதக்காரன் சொல்றாரு, மரண இருள். மரண இருள். இருள்னு பைபிள் ஏதோ அடிக்கோடிட்டு காட்டுது. இந்த உலகத்திலேயே வந்து எவ்வளவோ சயின்டிஸ்ட் எவ்வளவோ என்னென்னமோ கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்கேயோ போனாங்கிறான், ஏதோங்கிறான், நாசாங்கிறான், மோசங்கிறான், என்னென்னமோ செய்யறாங்க, என்னென்னமோ பண்றான். ஆனா ஒண்ணு, ஒரு மனிதனை சாகாம தடுக்க முடியாது. ஆமீன். சாகர மனுஷனுடைய சுவாசத்தை தடுத்து நிறுத்த இதுவரைக்கும் விஞ்ஞானத்துல கண்டுபிடிக்கப்படலை. சாவை நிறுத்துகிற சக்தி ஒருவனுக்கு கிடையாது. அல்லது மரித்தோரை உயிரோடு கூட எழுப்புகிற சக்தி ஒருவனுக்கு கிடையாது. ஏன்னா எல்லாவற்றையும் கண்டுபிடித்தான், எவ்வளவோ அறிவு பெருத்திருக்கிறது, எவ்வளவோ ஞானம் பெருகி இருக்கிறது. ஆனா இந்த விஷயத்துல தேவனை யாரால், எந்த விஞ்ஞானத்தாலும், எந்த மனிதனாலும், எந்த படித்த பட்டதாரியாலும் இந்த விஷயத்துல ஜெயிக்க முடியாது. ஏன்னா மரணம் என்பது கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. அதனாலதான் வசனம் சொல்லுது, மரண இருளின் பள்ளத்தாக்கு. அப்போ மரணத்தை இருள் அப்படின்னு ஆண்டவர் அதை வேதம் அதை அப்படி கூடி, அதனாலதான் இருளில் இருந்த ஜனங்கள் வந்து பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷ 4ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது அதுல அப்படி எழுதியிருக்கிறாரு ஆண்டவர், இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அப்புறம் வசனம் பாருங்க, மரண திசையில் இருக்கிறவர்களுக்கு, மரண திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. ஆமேன். மரண திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் என்ன செய்ததுதான்? உதித்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஆனா இப்படி நம்ம ஒரு மகிழ்ச்சியா வந்து இந்த இடத்துல வந்து தேவனை துதிப்பதற்கு ஆராதிப்பதற்கான முக்கிய காரணமே நமக்கு ஆண்டவர் கொடுத்த விலையேற பெற்ற ரட்சிப்பு தான். அது இந்த உலகத்திலேயே விலையேற பெற்றது, யாராலையும் பெற்றுக்கொள்ள முடியாதது. நமக்கு கொடுத்தது எது தெரியுமா? விலையேற பெற்றது ரட்சிப்பு. நீங்க ரட்சிக்கப்பட்டதற்காக என்னைக்காவது சந்தோஷப்பட்டிருக்கீங்களா? அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்றாரு, ரட்சிப்பின் சந்தோஷத்தை. ரட்சிப்பு என்பது சந்தோஷமான ஒரு காரியம். நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், தேவன் என்னை மீட்டு எடுத்தார், பாதாள வல்லடிகளுக்கு தப்புவித்தார், என் ஆத்துமா மீட்கப்பட்டது. இந்த பூமியில உலகத்தோரோடு கூட நான் ஒத்து போகிற ஆள் அல்ல, நான் வேறு பிரிக்கப்பட்ட சந்ததி, நான் தேவ சந்ததியா இருக்கிறேன். உலகத்துல வருகிற எந்த வியாதியோ, எந்த தீமையோ, எந்த பொல்லாங்கோ என்னை தொட முடியாது. என்னை பாதுகாக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். நான் ஆராதிக்கிற ஒரு உயிருள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் ஜீவனுள்ளவராய் இருக்கிறார். அவர் என்னை பாதுகாப்பார். மரண பரியந்தம் என்னை நடத்துகிறவர், ஒவ்வொரு நாளும் என்னை விசாரிக்கிறவர், ஒவ்வொரு நாளும் என்னை போஷிக்கிறவர் என்று சொல்லி எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த அறிவு மற்ற ஜனங்களுக்கு இல்லாட்டாலும் கூட, ஆனா தேவனை அறிந்த ஜனங்கள், சத்தியத்தை அறிந்த ஜனங்களுக்கு இது இருக்கணும் பாருங்க. அவர் என்னை எப்போது விசாரிக்கிறார், அவர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். என்னை கரம் பிடித்தவர் என்னை கைவிடவே மாட்டார். இந்த நாள் வரை நடத்தினவர், இந்த நாள் வரை என்னை பாதுகாத்து வருகிறவர். உலகத்தில் இந்த வருஷத்தை என்னோடு ஆரம்பித்தவர்கள் எத்தனையோ பேர் இந்த பூமியை விட்டு கடந்து போயிருக்கிறார்கள். ஆனாலும் அவருடைய அளவற்ற கிருபையினாலே, அவருடைய அளவற்ற இரக்கத்தினாலே ஒன்றும் சேதப்படாதபடிக்கு என்னை பாதுகாத்தார், என் குடும்பத்தை பாதுகாத்தார், என் பிள்ளைகளை பாதுகாத்தார், என் ஊழியத்தை பாதுகாத்தார். அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார், அவர் போதுமானவராக இருக்கிறார், அவர் நல்லவராகவே இருக்கிறார். இந்த அறிவு எத்தனை பேருக்கு இருக்கிறது? அவர் உண்மையுள்ளவர்.
நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான்.